மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan இருக்கிறார், அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். அதிமுக திமுக இடையேதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டி என ஈபிஎஸ் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். உங்களுடைய கருத்து என்ன
இதெல்லாம் யார் தீர்மானிக்கிறது? அரசியல் கட்சிகளா மக்களா? மக்களுடைய தேர்வு அப்படின்றது ஆட்சிக்கு யார் அப்படின்றது முடிவாக போகுது. அப்படி இருக்க எங்களுக்கும் அவங்களுக்கும் தான் போட்டி அப்படிலாம் சொல்றதுன்னா என்னது? தொண்டர்களை ஊக்கப்படுத்துறதுக்கு சொல்லக்கூடிய சொல்லா இருந்தாலும் அதுல அர்த்தமும் அடிப்படையும் இருக்கணும்ல. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு கட்சி ஆட்சியில இருக்கு, இந்த ஆட்சிக்கு எதிரான குறைகளை வந்து நீங்க சொல்லிட்டு பரப்புரை பண்றீங்க. உங்களை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க அல்லது விஜய் தான் ஏத்துக்க போறாங்க அப்படின்றதுக்கெல்லாம் என்ன அத்தாட்சி? அதான் எதுவுமே இல்லை. அதனால இவர் சொல்லக்கூடிய எல்லா விடயங்களுமே வெறும் அரசியல் தான். அவர் இன்னைக்கு பேசிருக்கக்கூடியது எல்லாத்தையும் நான் பார்த்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கூட்டணியில் இருக்கிறாங்க, அதனால வந்துட்டு அந்த மேகதாட்டு அணைக்கட்ட கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணணும், கர்நாடக அரசை கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்றாரு இவர். கூட்டணியில் இவருடைய கூட்டணியில் தான் பிஜேபி இருக்குது. அவங்க அதாவது மோடி அரசு இருக்கு. மோடி அரசு வந்துட்டு அதை மேகதாட்டு அணைக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களா இவர் சொல்றதை கேட்டுக்கிட்டு? அதனால திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாமே ஒரு முதிர்ச்சியற்று பேசுற மாதிரியே இருக்குது. அவருடைய கட்சிக்குள்ளே அவர் எதனா நடவடிக்கை எடுத்துட்டு போயிட்டோம். ஆனா பொதுவில் பேசும்போது மக்களினுடைய கருத்தறிஞ்சு அரசியலை புரிஞ்சு அவர் பேசுறது தான் நல்லது.
சார்? இப்போ அதிமுக பாஜக கூட்டணி குறித்து முதலமைச்சர் அவதூறு பரப்புவதாகவும் ஈபிஎஸ் ஒரு விமர்சனம் ஒன்றை முன்வைத்திருக்கிறார். அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
எது அவதூறுன்னு அவர் சொல்றாருன்னு தெரியலையே. எது அவதூறு? அதாவது அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, தமிழ்நாட்டை ஒவ்வொரு விடயத்திலையும் புறக்கணிக்கிறது இந்திய ஒன்றிய அரசுன்னு சொல்றாரு. அது எப்படி பாஜக கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணியை வந்துட்டு அவதூறு சொல்றதா ஆகும்? அது உண்மையா பொய்யா? சட்டப்பேரவையில் இருந்துகிட்டு இவரும் தானே சொன்னாரு. ஆமா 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 கல்வி நிதியை ஒதுக்கணும் அப்படின்ட்டு இவரும் தானே சொன்னாரு. அப்போ அது என்னது? அது கூட்டணிக்கு எதிரானதா அல்லது தமிழ்நாட்டுக்கு ஆதரவானதா? எப்படி அதை எடுத்துக்கிறது? அது சொல்லுங்க. எனவே அவர் பேசுறது வந்துட்டு பாத்தீங்கன்னா அடிப்படை பேசுறாரு.
மேலும் அதிமுக கூட்டணி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் 210 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறத பத்தி எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமா தெரிவிச்சிருக்காரு.
ஐயா
அது பற்றிய உங்களுடைய கருத்து?
தீர்க்கமா தெரிவிச்சிருக்காரா? அதெல்லாம் அவருடைய ஆசையை அவர் வெளிப்படுத்துறாரு. முதல்ல அவரை முதல்ல மக்கள் ஏத்துக்கிறாங்களா அப்படின்றத பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் எல்லாமே.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு Ayyanathan.